இனாம் நில பிரச்சனையில் அரசு தீர்வு காண்பதற்கு பதில் நிலம் எடுப்பதை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஏன் காணலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதிமூணு லட்சம் ஏக்கர்ல முப்பது லட்சம் குடும்பங்கள் இனாம் வகைப்பாட்டு நிலத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டு, அதுவும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அரசு எடுக்கும் அதி தீவிரமான முறையற்ற நடவடிக்கைகளினால் எல்லாருமே சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்காங்க. அது எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இப்போ இந்த இதுல நம்ம இனாம் இயக்கத்தின் சார்பில் கடந்த மூன்று வருடமாக இந்த பிரச்சனையை ரொம்ப தீவிரமா எடுத்து வச்சுக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு இந்த பிரச்சனை தெரியாதுன்னு சொல்றவங்க யாருமே கிடையாதுங்கிற அளவுக்கு இந்த பிரச்சனையை தீவிரமா எடுத்து வச்சு எல்லார்கிட்டையும் மனு கொடுத்து அரசளவுல நகர்த்தி அரசு கிட்ட இருந்து ஒரு அறிக்கையும் வாங்கி, நில நிர்வாக ஆணையத்திலிருந்து ஒரு அறிக்கையை வாங்கியிருக்கிறோம். ஆஹ் வருவாய்த்துறையிலிருந்து ஏற்கனவே ஒரு அரசாணை போட்டு அந்த அரசாணைக்கு தடை வாங்கின ஒரு வழக்குல தெளிவான ஒரு பதிலும் கொடுத்து இவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிற ஒரு சூழல்ல, அதை தாண்டி கரூர் வெண்ணமலையில நடந்த சட்டத்திற்கு விரோதமாக ஏழு மாவட்ட காவல்துறை, பத்து மாவட்ட காவல்துறை, மொத்த அரசு நிர்வாகமும் ஒண்ணு சேர்ந்து அந்த மக்களை துன்புறுத்தி சீல் வைக்கிறதுக்கான நடந்த நிகழ்வுல அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டு அனைத்து கட்சி கூட்டம் போட்டோம். ஏன்னு கேக்குறீங்களா? இனாம் நில பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வாதம், இனாம் இயக்கத்தின் சார்பில் ஆரம்பத்திலிருந்தே வைக்கிற வாதம் என்னன்னா, இந்த நிலங்களை மக்களுக்கு கொடுப்பதில் எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த சமூக நல அமைப்பிற்கும் பிரச்சனை கிடையாது. அவர்கள் பின்னையும் மக்கள்கிட்ட தான் இது இருக்கணும்னு விரும்புறாங்க. என் கோயிலுக்கு போற தெய்வத்தை கட்டி எழுப்புற தெய்வ பக்தி உடையவர்களும் அதைத்தான் விரும்புறாங்க. ஆனா இந்த நிலங்களை பூரா எடுக்கிறது யாரு? இந்து சமய அறநிலையத்துறை. அயோக்கியத்தனமா, நயவஞ்சகமா, நரித்தந்திரமா பொய்ய சொல்லி உண்மை எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க மக்கள் இருந்து அந்த நிலத்தை அபகரிக்கிற வேலையை தான் செய்யுது இந்த இந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்றோம். அவங்கள வந்து சாமி பேர்ல திருடுற துறைன்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு வேலை, அரக்கத்தனமான வேலைகளை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ இவர்கள் செய்யும் இந்த அயோக்கியத்தனத்தை, தவறை மக்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும், அரசுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும், சமூக நல அமைப்புகளுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும், அரசியல் கட்சிகளுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும், மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். இந்த பாதையில நம்ம பயணிச்சு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஈரோடு விஜயமங்கலத்துல மாநாடு போட்டோம். ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா ஏன் கலந்துகிட்ட எல்லாருக்குமே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு நிரந்தரமா நியாயமான தீர்வு இதுவரையும் காணப்படவில்லை. அதை காணணுங்கிறதுக்காகத்தான் இப்ப நம்ம எடுத்து வைக்கிறதுல நியாயம் இருக்குது. இந்த கோரிக்கையெல்லாம் தீர்க்கப்படணுங்கிறதுக்காகத்தான் பல்வேறு பிரச்சனைகள் எடுத்து வைக்கிறோம். இனாம் நிலம் மட்டும் கிடையாது, பல்வேறு பிரச்சனைகள், உரிமை பிரச்சனையிலிருந்து ஊழல் பிரச்சனையிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் எடுத்து வைக்கிறோம். அப்போ இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காகத்தான் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மாநாட்டை ஒரு மாபெரும் வெற்றி மாநாடாக மாற்றினார்கள். நம்ம இனாம் நில பிரச்சனையிலையும் இப்ப இருக்கின்ற ஆளும் அரசை அணுகிய போது அவர்கள் சொன்னது என்ன தெரியுங்களா? ஒரு பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு காமிங்க, உங்களுக்கு பிரச்சனையை உடனே தீர்த்து தரோம்னாங்க. நம்ம மாநாடை வெற்றிகரமா நடத்தினதுக்கு அப்புறம் அப்பா ஐம்பதாயிரம் பேரை கூப்பிட்டு காமிச்சிட்டோம், நம்மளுக்கு பிரச்சனை சீக்கிரமா தீந்துரும். அடுத்தது கரூர் வெண்ணமலையில பிரச்சனை அதிதீவிரமா இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஆளும் தரப்பை தினமும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், தினமும் இந்த பிரச்சனையை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்களும் உடனடியா தீர்வு ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. அப்படின்னா நிச்சயமா அந்த பிரச்சனை தீந்துரும்னு சொல்லிட்டு கடந்த சட்டசபை ஜனவரி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நடந்தது இல்லைங்களா? அதுல எல்லாருமே நல்ல எதிர்நோக்கி காத்திருந்தோம், நல்ல ஒரு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும் என்று. ஆனால் மக்களுக்கு கிடைத்தது என்னவோ ஏமாற்றம் மட்டுமே. அதுல நடந்த ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, அந்த சட்டசபை கூட்டத்தொடரினுடைய இறுதியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் இனாம் இயக்கத்தினுடைய பிரச்சனையையும் கோரிக்கையும் தெளிவா பேசிட்டார். அந்த வகையில அவருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இதை அடுத்து சிபிஐ சார்புல மனுவும் இனாம் இயக்கத்திற்கு தனியாக மனுவையும் தெளிவா கொடுத்துட்டாங்க. அதாவது விடுபட்டவர்களுக்கு கர்நாடகா, ஆந்திரா, குஜராத் மாநிலங்களைப் போல சட்ட திருத்தம் செய்து பட்டா கொடுக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையை ரொம்ப தெளிவா பிரதிபலிச்சுட்டாங்க. அந்த வகையில மக்கள் மத்தியில நம்ம தெளிவா போயிட்டோம், மக்களும் தெளிவான பாதையில பயணிக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி கோரிக்கையை நோக்கி இந்த பிரச்சனையை செஞ்சு கொடுக்கறதுக்கு நீங்க யாரெல்லாம் தடைன்னு சொன்னீங்களோ அவங்களே அவங்க வாயால தடை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மக்கள் ஒற்றுமையையும் கூட்டத்தையும் விழிப்புணர்வையும் சேர்த்து காட்டியதுக்கு அப்புறமும் இப்போ இருக்கின்ற அரசு, முக்கியமாக இந்து சமய அறநிலையத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையை இயக்கும் அமைச்சரும் இந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் நேர் எதிராக மக்களிடமிருந்து எவ்வாறெல்லாம் நிலத்தை பிடுங்கலாம், எவ்வளவு சீக்கிரம் பிடுங்கலாம் என்பதிலேதான் செயல்பாடுகளை செய்து வருகிறார்கள். என்ன பண்ணியிருக்காங்க? தமிழ்நாடு பூரா இன்னைக்கு எழுபத்தெட்டு நோட்டீஸ், அதாவது மக்களை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க எல்லாரும். எதுக்கு? சீக்கிரமா அந்த மக்களை பூரா வெளியேற்றுறதுக்கு. ரெண்டாவது, வெண்ணமலை மட்டுமல்ல, வெண்ணமலையை போல அதே போல டிட்டோ வழக்குங்க, பொதுநல வழக்குங்கிற பேர்ல திருப்போரூர்ல என்ன தெரியுங்களா, அது எஸ்டேட் இருநூத்தி ஐம்பது வருஷம் டாக்குமெண்ட் ரொம்ப தெளிவா மக்கள் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இதே அறநிலையத்துறை டிக்ளரேஷன் சூட் உரிமையை நிலைநாட்டுறதுக்கான வழக்கு லோக்கல் கோர்ட்ல போட்டு தோத்துருச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பொதுநல வழக்குன்னு போட்டு அந்த மக்கள் யாரையுமே பார்ட்டியா சேர்த்தாம வெண்ணமலையில என்ன நடந்ததோ, பல்வேறு பகுதிகளில் என்ன நடக்குதோ, இந்த ராதாகிருஷ்ணன் அங்க போட்டது ஜெகநாதன், இந்த போன்ற அறநிலையத்துறையினுடைய கைக்கூலிகளை வச்சுக்கிட்டு இந்த அறநிலையத்துறை என்ன பண்ணுதுன்னா இந்த நிலங்களை பூரா அபகரிக்கிறதுக்கான வேலையை செய்யுது. இப்போ திருப்போரூர்ல என்ன ஆச்சுன்னா, இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அவங்க வழக்குல இம்ப்ளீட் ஆகி நம்பர் பண்ணிட்டாங்க. அப்ப வழக்குல இம்ப்ளீட் ஆகி நம்பர் பண்ணனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? ஒரு கொஞ்சமாவது கருணையுடைய மனிதநேயமுடைய மக்கள் நலனை விரும்பும் அரசாக இருந்தால், ஏன்னா அரசு துறைகள் எதுக்கு உருவாக்குறாங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களால் மக்களுக்காகத்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக அரசு மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் அரசு, மக்கள் அனைவருக்கும் நன்மை பயக்க வேண்டும் என்பதற்கான அரசு. ஆனால் இந்த அரசு என்ன செய்கிறது, அதுவும் முக்கியமா அறநிலையத்துறை என்ன செய்கிறது என்று கேட்டால், உண்மைகளை மறைத்து பொய் சொல்லி எந்தவித ஆவணத்தையும் சரியா இருக்கிற ஆவணத்தை எதையுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. தப்பு தப்பா வேணும்னே அவங்களோட நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், கோயில் நல்லா இருக்கணுங்கிறதுலாம் அவங்களோட நோக்கம் கிடையாதுங்க. அந்த நிலங்களை எல்லாம் கோயில் பெயரில் எடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள் என்ன நடந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் வருத்தமான விஷயம். ரகசிய ஏலங்கள் விடப்பட்டு தற்பொழுது ஆளும் அரசிற்கு நெருக்கமாக இருப்பவர்களுக்கு நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது அடுத்த அவதூறு, அதை நம்ம திரும்ப பார்ப்போம். அப்போ இப்ப இருக்கிற அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த விசாரணைகள் அதிகமாக கொடுக்கிறது, இந்த மாதிரி நிலங்களை பிடுங்குவது போன்ற நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி தீவிரப்படுத்தி வருது. இது மட்டும் இல்லைங்க, நமது சங்கத்தினுடைய நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கறிக்கோழி பிரச்சனை மட்டும் காரணம்னு நினைச்சுக்காதீங்க. கரூர் வெண்ணமலையில டிசம்பர் மாசத்துல நம்ம நடத்தணும்ல போராட்டம், அப்போ அங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டோம். அனைத்து கட்சியினுடைய, அதாவது அந்த நாடாளுமன்ற கரூர் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோதிமணி அக்கா வந்திருந்தாங்க. அங்க கரூர் பகுதியினுடைய முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கரன் வந்திருந்தாங்க. அனைத்து கட்சிகள்ல இருந்தும் பிரமுகர்கள், மாவட்ட செயலாளர்கள் அங்க வந்திருந்தாங்க. அப்போ ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அங்க சேர்றாங்க அப்படின்னா அப்ப அங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனா கரூர்ல எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிற மாதிரி தான் அரசு நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டும் போது இவங்க கூட்டுறவங்கள அடக்கி வச்சிடலாம், அடக்கி வச்ச ஏதோ பிரச்சனை தீந்துரும்னு நினைக்கிறாங்க. நம்ம கேட்கறது என்னங்க, இது நியாயமான பிரச்சனை, பதிமூணு லட்சம் ஏக்கர் முப்பது லட்சம் குடும்பங்களுக்கான பிரச்சனை, நியாயமான பிரச்சனைக்கு இவ்வளவு தூரம் நாங்க எல்லா இடத்துலயும் அணுகியாச்சு. இன்னைக்கு இந்த பிரச்சனையை தெரியாதுன்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. சட்டசபையிலையும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பிரச்சனை இன்னும் பெரிதாக எதிரொலிக்க போகுது. இவ்வாறு இருக்கும்போது நீதிமன்றத்துல தீர்வே கிடையாது. ஏன் நீதிமன்றத்துல தீர்வு கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்துல அறநிலையத்துறை அப்பட்டமா பொய் சொல்லுதுங்க, தவறான ஆவணத்தை போடுதுங்க. அறநிலையத்துறை சொல்றதுக்கு ஆதரவாகத்தான் இந்த நீதிபதிகளும் தீர்ப்பு எழுதுறாங்க. அந்த ஒரு சூழல் தான் இருக்கு. அப்போ மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அரசு நடைமுறைகள், நீதிமன்ற நடைமுறைகள் எதுவும் மக்களுக்கு முழுமையாக தெரியாதுங்கிறதுனால மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். மக்களிடமிருந்து நிலங்கள் திருடப்படுகின்றன. மக்களுக்கு வழக்குக்கு செலவு பண்றதுக்கு பணம் இல்லைங்கிறதுனால திருடப்படுகிறது. மக்களினுடைய அறியாமையினால திருடப்படுகிறது. சுத்தி இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிகளை, ஒற்றுமையின்மையை தூண்டிவிட்டு திருடப்படுகிறது. இதற்கு மேல ஜாதி பிரச்சனைகளும் பல இடங்கள் உருவாக்கப்பட்டு திருடப்படுகிறது. இது வந்து ஒரு அரசு செய்யும் செயல், அதுவும் தெய்வத்தின் பெயர்ல செய்யும் செயல் கிடையாது. அப்போ இவைகள் அனைத்தையும் களைந்தெடுத்து இன்று அனைத்து மக்களும் இனாம் நில பிரச்சனையில், நாங்க கோயில் நிலத்துக்கு சொந்தம் கொண்டாடவே இல்லைங்க. இனாம் நிலத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆயிரம் ஆண்டு காலமாக இனாம் வகை நிலங்களாக இருந்து வருவது அனுபவத்தில் இருக்கும் மக்களுக்கு உரிமையுடையது. தமிழ்நாட்டில் மட்டும் இனாம் நிலம் கிடையாது, இந்தியா முழுவதும் இருந்த இனாம் நிலங்கள் அனுபவத்தில் இருந்தவர்களுக்கு உரிமை உறுதி செய்யப்பட்டு அவர்களுக்கே அவர்களிடமிருந்து அரசு வரி வாங்கும் ரைத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்து சமய அறநிலையத்துறை அப்பட்டமாக பச்சை பொய்யை சொல்கிறது. வருவாய்த்துறை அதை சரி செய்துதான் ஏற்கனவே ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்காங்க, நீதிமன்றத்துல வழக்குல பதிலுரையாவும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை செஞ்சு கொடுத்தாலே இன்னைக்கு தீர்வு வந்துடும். இந்த தீர்வை நோக்கி நகராமல், மக்களுக்கு உரிய தீர்வை கொடுக்காமல், அடக்குமுறையாலும் அச்சுறுத்தல்களாலும் மேலும் பல்வேறு விசாரணைகளை வைத்து இந்த தற்பொழுது வருகின்ற தேர்தல் காலங்களில் மக்களிடமிருந்து அதிகப்படியான நிலங்களை அபகரிக்க வேண்டும் என்று அறநிலையத்துறை திட்டமிடுகிறது. இந்த திட்டமிடுதல் அனைத்தையும் தவிர்த்து நீதிமன்றத்திலே தீர்வில்லை, சட்டமன்றத்திலே மட்டும்தான் தீர்வு. வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இப்போது இருக்கும் அரசு உண்மை நிலையை உணர்ந்து உடனடியாக இனாம் நில பிரச்சனைக்கு உரிய வகையிலே சட்ட திருத்தம் கொண்டு வந்து தீர்வு கொண்டு வர வேண்டும் என இனாம் நில இயக்கத்தின் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலத்தில் இருக்கும் பொதுமக்கள் விவசாயிகளின் சார்பாகவும் அனைத்து கட்சியினரின் சார்பாகவும் இந்த அரசை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இனாம் நில பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை, தீர்க்க முடியக்கூடிய பிரச்சனை. ஆகையினால் இதில் சிறப்பு கவனம் எடுத்து தீர்க்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கும் நாங்க கேட்டுக்கிறது என்னன்னா, எல்லாத்துக்கும் விசாரணை வந்திருக்குன்னு சொல்லி நோட்டீஸை கொடுத்திருக்கிறீங்க. அந்த விசாரணைக்கு முறையாக அணுகுங்கள், முறையான பதில் கொடுங்கள். அறநிலையத்துறை செய்வது சட்ட விரோதம், மனிதத்தன்மையற்ற மிருகத்தனமான செயல் என்றாலும் கூட பதில் கொடுக்க வேண்டியது நமது கடமை. ஆகையினால் முறையாக பதிலை கொடுங்கள், முறையாக வழக்கை நடத்துங்கள். அதற்கப்புறம் உரிமையில் நீதிமன்றத்துல வழக்கு நடத்தலாம், அதற்கப்புறம் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தலாம். ஆனால் என்னவாயினும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், சட்ட திருத்தம் ஒன்றே தீர்வு. சட்ட திருத்தத்தை செய்ய வைப்பதற்கான உகந்த சூழலையும் நேரத்தையும் நாம் உருவாக்கி இருக்கிறோம். இதனை பயன்படுத்தி தற்பொழுது இருக்கும் அரசு உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.